நிறைய போகக்கூடிய நேரத்தில் தான் நிறைய மீன் மாட்டுது. பயமாக இருக்குது.
كله ما شاء الله.
நேற்று சொன்ன மாதிரியே அதே இடத்துக்கு இங்கே வந்திருக்கோம் மீன் பிடிக்கிறதுக்கு. நேற்று எதுவுமே எட்டு வரல, இன்னைக்கு கீழே இருந்து எல்லாமே எட்டு வந்திருக்கோம். கம்பு கிம்பு மீன் பிடிக்கிறதுக்காண்டி. ஆனால் தண்ணி சொன்னாப்புல நேற்று மாதிரி தான் இருக்குது, எங்கேயுமே தண்ணி இல்லை. எல்லாம் அங்கே மீன் கிடக்கு, அது மட்டும் தெரியுது. இப்போ நாங்கள் நண்டு பிடிக்கவா இல்லை மீன் பிடிக்கவான்னு தெரில, போய் பார்ப்போம். நிறையா மீன் கிடக்குன்னு சொன்னாங்க, உள்ளே போய் பார்க்கணும்.
سامي هذا كله اخذه، هذا خليه مقلة كذي same same flower، وبعدين يجيب صحن ثاني يقلبه.
தெரியும் நினைக்கிறேன்.
يسوي كذي دهن. كله هذا حلو وايد زين.
நிறைய மீன் கிடக்கு.
هني كبير، هني كبير، كاو كاو كاو.
ஏய் ஏய் எம்சி அலியன் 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 கொல்லு எம்சி. பெரிய பெரிய மீன் கிடக்கு பாருங்க.
كله مال أنا، هذا كله مال أنا.
இப்போ நம்ம பிடிப்போம். எப்படி பிடிப்போம் அப்படின்னா ஒரு குத்து கம்பி வச்சு ஃபஸ்ட்டு கைட்டு பிடிப்போம்.
يعني أهلها جوها.
இங்கே படுறா, இங்கே படுறா.
ظهرهم ما يحبونه.
هذه شنو هذا؟
ما يصير. ها؟
هذه ميل.
இப்போ கொட்டி விட்டு எல்லாம் ஓடணுன்ற.
மீன் பிடிக்க வந்திருக்கோம். கீஸ் எதுவுமே கொண்டு வரல. நிறைய மீன் பிடிச்சாச்சு. இதில் தான் பிடிச்சிட்டு இருக்கேன். எப்படி பிடிக்கிறேன் அப்படின்னா இந்த மாதிரி வச்சுக்கிட்டோம்.
كله ما شاء الله.
இது கிழிச்சு விட்ருக்கேன். எதுக்கு அப்படின்னா அப்படியே தாழ்வா வந்துட்டு அதை
بس فرق على الفرق هو
இல்லை
هذا الأولى.
எல்லாம் வெளில ஓடி போகுது. தண்ணியோட வெளியில் ஓடி போகுது, வெளியில் ஓடிற போகுது. இந்த மாதிரி எல்லாம் வெளியில் குட்டிக்குது.
கீழே ஓட்டை போட்டிருக்கோம். சக்கர் வீதியும் இல்லை, கீழே வந்து ஓட்டை போட்டிருக்கோம். ஓட்டை போட்டனால பெரிய மீனை பற்றிலா கீழே ஓட்டை போட்டிருக்கோம்.
அங்கே பாரு, எல்லாம் துள்ளிட்டு அங்கே ஓடுது.
ஏய் கீழே ஓட்டை கிடக்குண்ணே.
கீழே ஓட்டம் தண்ணி போகலையே.
போகுது.
எங்கே போகுது?
حط بعد اخرم اخرم. أيوه هذا الحديد فرق. خلاص؟
ஏ.
நேற்று பார்த்த மீன் ஆல்ரெடி உயிரோட கிடக்கு. நேற்று பார்த்தது ஆனால் தெரியுதா? நண்டை பிடிச்சாச்சு. நேற்று பிடிச்ச நண்டோட இது கொஞ்சம் அதே மாதிரி தான் இருக்குது. ஆனால் பயமாக இருக்குது. உள்ள போட்டுருவா.
போட்டு போட்டு.
நாங்கள் பிடிச்ச மீனையும் பாருங்கள். உள்ள இங்கே வாங்க. பிடிச்ச மீனையும் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. நண்டு பயமாக இருக்குது. வாயை பாருங்க, பிடிச்சிச்சின்னா விடாது.
يلا.
கல்லுக்கு இடுக்கல்ல ஒரு மீன் மாட்டிருக்கு. உள்ள போட்டு, உள்ள போட்டு.
நம்மளையும் ஃபோட்டோ எடு.
லாஸ்ட்டாக ஒரு மீன் கிளம்ப போகிற டயத்தில் மாட்டினது. நண்டு பிடிச்சிருக்கோம். மீன் நிறைய போகக்கூடிய நேரத்தில் தான் நிறைய மீன் மாட்டுது. அவ்வளோதான், மீன் பிடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஓகே, பாய்.